ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எல்லாத்துக்கும் பொறுப்பாளர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அதுக்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். வேற எந்த விதமான செய்தியில நீ கேட்டா சொல்றேன்.
சார், GK மணி வந்து இன்னைக்கு இந்த கூட்டத்தில் கலந்துக்கல. அவரு திடீர்னு டெல்லி சென்றதா ஒரு தகவல் ஒன்று வெளியாகுது சார்.
தெரியல, நான் விசாரிச்சு சொல்றேன். எனக்கு தெரியல, விசாரிச்சு சொல்றேன்.
சார், வேற என்ன சம்பந்தமா சார் பேசுனீங்க கூட்டத்துல?
அதான் முழுக்க முழுக்க அதே தான். அங்க என்னன்னா இல்ல மாமா அதையும் கேட்டாங்க, மருத்துவர் ஐயா கேட்டாங்க கூட்டணி சம்பந்தமா.
கூட்டணி சம்பந்தமா என்ன கருத்துக்கள் தெரிவிச்சாங்க?
கூட்டணி அந்த தான் முதல்ல மருத்துவர் ஐயாவுக்கு அந்த அதிகாரத்தை வழங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில நான் மீண்டும் சொல்லுவது ஒரே செய்தி தான். மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த கூட்டணியில இருக்கிறாரோ அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும். 2026 ஆட்சி அமைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு வெற்றி கூட்டணியை, சிறப்பான கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்கள் அமைப்பார்கள்.
சார், உள்கட்சி பிரச்சனை முடிஞ்சிச்சு சார். அன்புமணி தொடர்பாக பிரச்சனை.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களும், பொதுச் செயலாளராக முரளிசங்கர் அவர்களும், பொருளாளராக சையத் மன்சூர் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அதோடு அது அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய தலைமையில பல்வேறு பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். நீ பார்த்திருப்பீங்க, ஒசூர்ல நடந்த கூட்டம், இங்கே நம்ம சூனாம்பேட்டையில் நடந்த கூட்டம், இங்க பஞ்சவாடியில், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் கிராம கூட்டம். எப்படின்னா கிராம கூட்டம்னா என்னன்னாங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த பேனர் வைக்கக்கூடாது, ஸ்டேஜ் கிடையாது, எந்த விதமான பெரிய படம் படம்லாம் கிடையாது, கொடியை கட்ட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொடிகளை கட்ட வேண்டும். ஒரு நாலே நாலு சேரு, அதுல மருத்துவர் ஐயா உட்காருவார். முன்னாடி எல்லாம் படுதா போட்டிருப்போம். படுதா போட்டு பெண்கள், அதாவது பெண்களோடு மருத்துவர் ஐயா அவர்களும் ஒரு கலந்து, ஐயாவுக்கு ஒரு ஆசை என்ன சொன்னா, நானும் கீழே உட்காரதான் ஆசை, அந்த கால் வலியினால கீழே உட்கார முடியல, அதனால ஐயாவை மேல உட்கார வைக்கிறோம். மற்ற எல்லாமே கீழே வந்து ஒரு 2000 பெண்கள், அந்த பெண்கள் மத்தியிலே மருத்துவர் ஐயா அவர்கள் உரையாடுவார்கள். இந்த மாதிரி எல்லா கிராமங்களுக்கும் வருவதற்காக ஐயாவுக்கு ஆசை இருந்தாலும் கூட இப்ப ஒரு தொகுதிக்கு 3 இடத்துல போடுவதற்காக ஒரு திட்டமிட்டு இருக்கிறோம். அது மாறலாம், 2 ஆகலாம், 4 5 ஆகலாம், அது மாறலாம். அந்த பணியை நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு சூனாம்பேட்டில் துவங்கிட்டார். அதோட தொடர்ச்சியாக தருமபுரிக்கு போறார். அதுக்காக தான் இந்த கூட்டமே, கிராம கூட்டங்கள் நடத்துவது குறித்து இந்த கூட்டம்
சார், பெண்ணாகரம் என்னைக்கு சார் துவக்கம்?
பாமக இரண்டு பிரிவுகளா செயல்பட்டு வருது. இரண்டு பிரிவும் வந்து மக்களை சந்திச்சு வரீங்க. இப்போ ஐயாவும் இப்போ மக்களை சந்திக்க போறாங்க. இப்ப நிர்வாகிகள் வந்து இரண்டு பிரிவா இருக்கிறாங்க.
சந்திச்சிட்டு இருக்காரு.
ஆனா மக்களுக்கு இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
சார், பாட்டாளி மக்கள் கட்சி
இதுக்கு அதுக்கு மக்களிடையே தெளிவு என்ன
என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில இருக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா அவர்கள் 46 ஆண்டுகளுக்கு முன்பு உழைத்து சுயம்புவாக தன்னுடைய தனிப்பட்ட உழைப்பாலே உருவாக்கிய இயக்கம் வன்னியர் சங்கம். அந்த வன்னியர் சங்கத்தை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிதாமகன் மருத்துவர் ஐயா அவர்கள். என்னுடைய இந்த எப்படின்னா எடப்பாடி துரைசாமி ஒரு சொன்னார் இன்னைக்கு கூட்டத்தில், ராமர் இருக்கும் இடம் தான் அயோத்தி. மகா அந்த அது ஒரு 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 சீக்கிரம் சொன்னார், எங்க இருக்கிறார். அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர் தான். அதுதான் கட்சி. வேற என்ன கட்சின்னு எனக்கு தெரியல.
இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அடுத்தது வந்து வன்னியர் சங்கவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்க போகுது.
அது நாளைக்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர்.
ஆமா, இதை தொடர்ந்து வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகிறதுக்கான அந்த கூட்டமா இருக்குமா?
இதுக்கு தேர்தல் ஆணையம் சம்பந்தம் இல்லைங்க. கட்சியினுடைய மிக பவர்ஃபுல் பாடிங்கிறது பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவே 7000-8000 உறுப்பினர்கள், சிறப்பு 5000 பேர் உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர் 3000 2000 3000 பேர் எல்லாமே கலந்துகிட்ட அங்கே அந்த கூட்டத்தில் அனுமதி வழங்கியாச்சு. அதுவே போதும். அதுதான் பவர்ஃபுல்.
இல்ல, தேர்தல் ஆணையம் அதை வந்து அங்கீகரிக்கப்படலை அப்படின்றது தானே ஒரு
எப்படி அங்கீகரிப்பாங்க? அது சார், தேர்தல் ஆணையம் என்பது இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு அமைப்பு. அவங்க பல சிக்கல் இருக்குது, இடைத்தேர்தல் இருக்குது, பொது தேர்தல் இருக்குது, அதுக்கான தயாரிப்பு இருக்கிறவங்க இதையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக விரைவில் எங்களுக்கு நல்ல செய்தி வரும்.
சார், மீண்டும் பொதுக்குழு கூட்டலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்துருக்கு, உண்மையா சார்?
தேவையில்லை, பொதுக்குழு தேவையில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை டிசம்பர் மாதம் பொதுக்குழு கூட்டுவோம்.
சார், தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுன்னு சொல்றாங்க, உண்மையா சார்?
அப்படி நாங்கள் சொல்ல வரல. ஏன்னா எங்களுக்கு இன்னும் அவங்க இன்னும் எதுவுமே அநீதி இழைக்கலையே. நாங்கள் கேட்டிருக்கோம், கிரீவன்ஸை ஏற்றுக்குவாங்கன்னு நம்புறோம். இன்னும் அநீதி இழைச்சுதான் நாங்கள் சொல்ல முடியும். நீதி கிடைக்குன்னு நம்புறோம்.
கூட்டணி மத்திய கட்சியோட இருக்குமா மாநில கட்சியோட கூட்டணி இருக்குமா?
மத்திய கட்சியோடனா மாநில கட்சியோட ரெண்டு கட்சியோட தான் இருக்கும். ஏங்க இப்ப நான் கேட்கறேன், அது நான் சொல்ல உள்ள போக விரும்பல. இப்ப எல்லா கூட்டணியிலையும் ரெண்டு கட்சியும் தான் இருக்குது, மத்திய கூட்டணியும் இருக்குது, மாநிலம் தான் இருக்குது.
நீங்க கூட்டணி அமைப்பது சொல்றேன், நேரா நீங்க மாநில கட்சி கூட்டணி அமைக்கலாம்.
அதுதான் சொல்றேனே, மருத்துவர் ஐயா அவர்களே அதுக்கான அனைத்து அதிகாரமும் பெற்றவர். நிர்வாக குழு, பொது செயற்குழு, பொதுக்குழு 3 பாடியும் மருத்துவர் ஐயாவுக்கு அந்த அதிகாரத்தை வழங்கி இருக்குது. அதனால ஐயா தான் சொல்லுவார்.
சார், பெண்ணாகரம்
ஐயா, இப்போ வந்து anbumani ramadoss வந்து அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கிட்டாங்க.
விரைவில் அறிவிப்பார்.
ஆனா அதுக்கு அவர் மீது தொடர்ந்து பாமக தான் அந்த தலைவராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
சார், நாங்க தான் சொல்லியாச்சு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக கடிதம் கொடுத்துட்டாரு. 17 இது குற்றச்சாட்டுலாம் சொல்லி உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கு மீண்டும் அதுக்குள்ள போக விரும்பலைங்க. அதுக்குள்ள தேவையில்லாத செய்தி.
சார், anbumani ramadoss வந்து பாஜக தான் இயக்குற மாதிரி சொல்றாங்களே, அது என்ன சார்?
அது எனக்கு தெரியாத, நீங்க வேணா சொன்னீங்கன்னா நான் வேணா கேட்டுக்கிறேன்.
என்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்க சார்?
என்ன அதான் இப்போ இந்த தேதி முடிவு பண்ணுவோம். 4, 5ன்னு இருக்குன்னு நினைக்கிறோம். 4, 5 அது இன்னும் இப்போ ஐயா இன்னைக்கு அறிவிச்சிடும். அது அறிவிப்பு வரும், உங்களுக்கு செய்தியே வரும், செய்தி கொடுக்குறோம். செய்தி வேற என்ன செய்திங்க?
நீங்க தான் சொல்லணும்.
உங்களுக்கு உள் மனசுல எதனா இருந்தா கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஏன் உள் மனசுல என்ன இருக்குது? மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி அமைக்க போறாரு.
விரைவில்
அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அமையும். வெற்றி கூட்டணி அமையும். என்ன காரணம், எந்த யாருடைய தலையீடும் இல்லாமல் இப்ப நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் யாருடைய தலையீடும் இல்லாமல் நாட்டையும் நாட்டு மக்களையும் மட்டுமே சிந்தித்து நல்லதொரு ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக அமைக்க இருக்கிற கூட்டணி. இந்த கூட்டணி
வருகின்ற இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வந்து இங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு வரதா ஒரு பேச்சு, உண்மையா சார்? தகவல் ஒன்று.
தெரியல, இருக்கலாம், எனக்கு தெரியல, தெரியாத செய்தி நான் வந்து உங்களுக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்பல. எனக்கு தெரியாத அந்த செய்தி வந்தா, அப்படி வந்தா உங்களுக்கு தான் முதல்ல சொல்லுவோம். அப்படி ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்க வராங்க அவங்க வராங்க யாரு வந்தாலும் முதல்ல செய்தி உங்களுக்கு தான் சொல்ல போறோம். நாங்க பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் தான் சொல்ல போறோம்.
அப்ப அதிமுக கூட்டணி உறுதின்றீங்களா?
தெரியல எனக்கு, அது தெரியலைங்க. அதான் ஐயா சொல்லுவாங்க, ஐயாவுக்கு தான் அந்த அதிகாரம், அது ஐயா சொல்லுவாங்க. நன்றி, மகிழ்ச்சி. இப்ப இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மொத்தம் 108 மாவட்ட செயலாளர் எல்லாமே 107 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. 95 மாவட்ட தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. எல்லாமே 100% அட்டண்டன்ஸ். வராதவங்க அவங்க உடல்நிலை அவங்க சொந்த வேலைன்னு சொல்லிட்டு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. ஆக 100% வருகை பதிவோடு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் இங்கே நடந்திருக்கிறது. இதுல நாளைக்கு வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட மாநில பொறுப்பாளர் கூட்டம். நன்றி.
யாருக்கான தகவல் இது? யாருக்கான தகவல் இது?
இல்ல உங்களுக்கு நீங்க கேட்டதுனால சொல்றேன். அவர் கேட்டார்ல, சன் டிவி கேட்டதுனால சொல்றேன்.
சன் டிவி.
எனக்கு நான் கேட்காத செய்தி நான் போய் சொல்றேன். நன்றி நன்றி.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.